வெளிச்சம் டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய tholthirumavalavan, பிரியங்கா காந்தி உத்தரப்பிரதேசத்தில் கிழக்கு பகுதிக்கு பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என்று கூறினார். மேலும் 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற விசிக சார்பில் நடைபெற்ற desamkappom மாநாடு தொடக்கமாக அமையும் என்றும் tholthirumavalavan கூறினார்.
பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள், RSS அமைப்பை சார்ந்தவர்கள் அதிர்ச்சி அடையக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. மோடி அவர்கள் பதறுவதிலிருந்தே பிரியங்கா காந்தி அவர்களின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் பல தலைமுறை இந்திரா காந்தி அம்மையாரின் குடும்பத்தினர் காங்கிரஸ் கட்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் தகுதியுடையவர்கள். அந்த அளவுக்கு அரசியலில் தியாகமும் செய்திருக்கிறார்கள். யாருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது என்பதை பொறுத்துதான் ஒரு கட்சிக்கான தலைமை பொறுப்பு வழங்கப்படும். எந்த குடும்பம் என்ற கணக்கில் எடுப்பதில்லை. ஆகவே இன்றைக்கு பிரியங்கா காந்தி அவர்களுடைய வரவு நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் அறிவிக்கப்பட இருக்கிற சூழலில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. அதிலும் குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் அவரை பொறுப்பாக ராகுல் காந்தி அவர்கள் நியமித்திருப்பது ஒரு அரசியல் உத்தி, ஸ்ட்ராட்டஜி. ஆகவே காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய வலிமையை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை இது உருவாக்கும் என்று நரேந்திர மோடி போன்றவர்களே அச்சப்படுகிறார்கள் என்பது அவருடைய எதிர்வினைகளிலிருந்து நம்மால் அறிய முடிகிறது. எனவே விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் பிரியங்கா காந்தி அவர்கள் தேசிய பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டிருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம், வரவேற்கிறோம்.
கொடநாடு விவகாரத்தில் உண்மையை நாட்டுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என வலியுறுத்திய tholthirumavalavan, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் பதவியிலிருந்து விலகினால்தான் விசாரணை முறையாக நடைபெறும் என்று கூறினார்.
திமுக முன்வைத்திருக்கிற இந்த கோரிக்கையில் நியாயம் இருக்கிறது. முதலமைச்சர் மீதே கொலை, கொள்ளை போன்ற குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிற நிலையில் அவர் பதவியில் இருந்து எந்த விசாரணை நடந்தாலும் உண்மை வெளிச்சத்திற்கு வராது. ஆகவே நியாயப்படி அவர் பதவியிலிருந்து விலகிய பிறகு விசாரணை நடத்துவதுதான் சரி என்கிற அடிப்படையிலே திமுக இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறது. அது சரியானது.